Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் காதலில் பட்டையை கிளப்பும் இந்த காலத்து இளசுகள். இந்த காலத்து இளைஞர்களுக்கு காதல் பற்றி ஒன்றும் தெரிவதில்லை. அந்த காலத்தில் அம்பிகாபதி அமராவதி, தேவதாஸ் பார்வதி போல இன்று யாரும் காதலிப்பதில்லை என்று ஒரு கட்சி குறை கூறிக்கொண்டிருக்க, அட போங்கையா, இப்ப இருக்கிறவங்க பண்ற லவ் தான் ரைட்டு என்கிறது மறுபக்க கட்சி. முன்பு என்னதான் ஒருவரை ஒருவர் உயிருக்கு உயிராய் நேசித்தாலும் அது சோகத்தையே பரிசாக அளித்தது. இடையில் இது ஒத்து வராத காரியம் என்று புரிந்ததும் அவர்கள் மனதினுள் புழுங்கிக் கொண்டும் வெளிவேஷம் காட்டி வந்தனர். ஆனால் இந்த காலத்து இளசுகள் அதில் எல்லாம் கவனமாக இருக்கின்றனர். அவர்களுக்கு ஏற்றவரையே சரியாக தேர்வு செய்கின்றனர் என்கிறது ஒரு கோஷ்டி. அப்படி என்னையா இந்த காலத்து பசங்க அந்த காலத்து காதலை விட பெருசா பண்ணி கிழிச்சிட்டாங்க என்று எதிர்முனை கோஷ்டி கேள்வி கேட்டது. உங்களுக்கான பதில் கூறப்பட்டுள்ளது, கேளுங்கள். தயக்கம் இல்லை. தயக்கம், கூச்சம் என்ற பெயரில் நமக்கு பிடித்த பெண்களிடம் பேசவே வருடங்கள் ஓடிய காலம் அது. ஆனால் இன்றைய இளைஞர்களுக்கு சில நிமிடங்கள் போதும், தங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே பேசிவிடுவார்கள். பயம் இல்லை. காதலிக்கலாமா வேண்டாமா, சரி வருமா வராதா என பல கேள்விகளுக்குள் சிக்கி தவித்து பயந்தது அந்த காலம். ஆனால் இன்று அப்படி இல்லை. அவர்களுக்கு ஒத்து வரும் என்று தெரிந்தால்தான் காதலிக்கவே ஆரம்பிக்கின்றனர். முன்னுரிமை. இந்த காலத்து இளைஞர்கள் எதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று தெரிந்து வைத்திருக்கின்றனர். காத்திருக்க மறுக்கும் காதலுக்காக அவர்கள் வாழ்க்கையை தொலைக்க முடிவெடுப்பது இல்லை. சமூகத்தை பற்றி கவலை இல்லை. தனக்கு ஒன்றும் செய்திடாத சமூகத்திற்காக நான் ஏன் எனது சுய இன்ப துன்பங்களை தள்ளி வைக்க வேண்டும் என்று எண்ணும் இளைஞர்கள் சமூகத்திற்காக தங்களது காதலை மூடி மறைப்பது இல்லை. சம உரிமை.
அந்த காலத்து காதலில் பெண்களுக்கு சம உரிமை இருந்ததாக இல்லை. ஆனால் இந்த காலத்தில் ஆண் பெண் இருவரும் சமமாக பழகுகின்றனர். தைரியம். அன்று ஜாதி, மதம், இனம் காதலுக்கு தடையாக இருந்தது. இன்று ஜாதி, மதம், இனம் போன்றவை வெறும் வார்த்தைகளாக மட்டும்தான் இருக்கிறது. இன்றைய தலைமுறை மிகவும் தைரியசாலிகள், நடைமுறை அறிந்தவர்கள். நாடக வாழ்க்கை வாழாது நடைமுறை அறிந்து வாழத் தெரிந்தவர்கள் இன்றைய தலைமுறையினர். காதலை கண்மூடித்தனமாக செய்யாமல் அதையும் நடைமுறை அறிந்து ஒருவரை ஒருவர் புரிந்து காதலிக்கின்றனர். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் காதலில் பட்டையை கிளப்பும் இந்த காலத்து இளசுகள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.